அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றும் பல பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம். இருநூற்று எழுபத்தெட்டு கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிரசா நமாமி சிரச விசாக் வலயம் இன்று ஆரம்பம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சிரசா நமாமி சிரச விசாக் வலயம் இன்று ஆரம்பமாகின்றது.
கோரகல ரஜமகா விகாரையிலிருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பகவானின் புனித சின்னங்கள் கொழும்பு இரண்டு பிரேப்ருக் பிளேஸில் உள்ள சிரச விசாக் வலயத்திற்கு இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் கொண்டு வரப்பட உள்ளன. இதேவேளை கொழும்பு மாளிகக்கந்த அக்ரஸ்ராவக மகாவிகாரையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புத்த பகவானின் பிரதம சீடர்களான சரியுத் மற்றும் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களும் வெசாக் பூரணை தினமான இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் ஊர்தி பவனியில் சிரச விசாக் வலயத்திற்கு கொண்டுவரப்பட உள்ளன. இன்று பிற்பகல் மூன்று முப்பது தொடக்கம் சிரசா நமாமி சிரச விசாக் வலயம் பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்பட உள்ளது. இன்றும் நாளையும் சிரச தலைமையக வளாகத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்கள் உள்ளிட்ட ஏனைய புனித சின்னங்களை வழிபடுவதற்கான வாய்ப்பு பக்தர்களுக்கு கிடைக்கவுள்ளது. இன்று முதல் நான்கு நாட்களுக்கு சிரச விசாக் வலயத்தில் அலங்கார பந்தல், வெளிச்சக்கூடுகள், பக்தி கீத நிகழ்வுகள், பொம்மலாட்டம் ஆகியவற்றை காண முடியும். சிரச விசாக் வலயத்திற்காக சிரச தலைமையக வளாகத்தில் ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை தொல்பொருள் திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ள தொல்பொருள் கண்காட்சியும் இம்முறை சிரச விசாக் வலயத்தில் நடைபெறவுள்ளது. ஸ்ரீலங்கா போலீஸ் மற்றும் கொழும்பு மாநகர சபை என்பன இம்முறை சிரசா நமாமி விசாக் வலயத்துடன் கைகோர்த்துள்ளன.
சம்பளம் உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்த பணிப்பகிஷ்கரிப்பு இருபத்தி இரண்டாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. தமது பணிப்பகிஷ்கரிப்புக்கு நிர்வாகத்தினரால் இதுவரை உரிய பதில் வழங்கப்படவில்லை என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் நாட்டில் உள்ள அனைத்து அரசு பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் சேவையிலிருந்து விலகி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. உத்தியோகபூர்வ சீருடை கொடுப்பனவிற்கு இணையாக ஏனையவற்றுக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவை அதிகரிப்பு தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்படவில்லை எனவும் விசேட கொடுப்பனவை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை பதினைந்து பிரிவினரை விடுத்து வெளியிடப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். தாதியர்கள் உள்ளிட்ட சுகாதாரத்துறையின் எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் கடந்த நாட்களில் மாகாண மட்டத்தில் பணிபகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தன.
பொருளாதார நீதியை வழங்குவதற்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு சுகாதார அமைச்சு தீர்வை வழங்குவதாக கூறிய போதிலும் அதனை நிறைவேற்றாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுகாதார தொழில்துறையைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் இணைந்து இந்த பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தன. இருநூற்று எழுபத்தெட்டு கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவர்களில் பத்து பெண் கைதிகளும் அடங்குகின்றனர். ஜனாதிபதியினால் இந்த விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு இன்றும் நாளையும் கைதிகளை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. உறவினர்கள் கொண்டு வரும் உணவு, இனிப்பு பண்டங்கள் மற்றும் சுகாதார பொருட்கள் ஒருவருக்கு மாத்திரம் போதுமான அளவு கொண்டு வருமாறு உறவினர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
நாட்டில் இன்றும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று அதிகாலை வேளையில் மழை வீழ்ச்சி பதிவானது. நுவரெலியாவில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதுடன் பலத்த காற்று வீசுவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். அக்கரப்பத்தனை, லிந்துளை, மஸ்கெலியா உள்ளிட்ட பகுதிகளிலும் செய்தியாளர்கள் கூறினர். ரத்னபுரி மாவட்டத்தின் பலத்த மழையுடன் காற்று வீசுவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக திருகோணமலை சூரங்கல் காந்திநகர் கிராம மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சூரங்கல் சாந்திநகர் கிராமத்தில் இருபத்தைந்து குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு சுத்தமான நீரை பெற்றுக் கொள்வதில் பாரிய சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். கிராமத்தில் கிணறுகள் உள்ள போதிலும் அவற்றை பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கிணற்று நீர் மஞ்சள் நிறமாகவும் சில கிணறுகளில் பச்சை நிறமாகவும் காணப்படுவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் அதிகாரிகளிடம் பல தடவைகள் அறிவித்த போதிலும் எவ்வித பயனும் தமக்கு கிடைக்கவில்லை என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
நாங்கள் இதுவரை ஐம்பது வருஷ காலமாக குடியிருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. தண்ணி எடுத்து தராப்பில் இல்லை. இன்றைக்கு தரேன் நாளைக்கு தரேன் எங்களை ஏமாத்துறாங்க. ஆகவே எங்களுக்காக எங்களை பிள்ளைகளுக்கு ஒரு பைப் லைனை போட்டு கொடுத்தீங்கன்னா எவ்வளவோ நல்லதாக இருக்குது. தண்ணி உப்பு தண்ணி கிணறை வெட்டி தந்தோம் எடுத்தோம், அது உப்பு, அதை குடித்த உடனே நோய் ஏற்படுவது.
எங்களுக்கு குடிநீர் தண்ணி இல்லாமல் சரியான கஷ்டமாக இருக்குது. குழந்த பிள்ளைகளை வச்சுட்டு சரியாக அவதிப்படுறோம். எங்களுக்கு கிணறு இருந்தும் ஒழுங்கான குடிநீர் இல்லை, கிருமியாகவும் பாசியாகவும் காணப்படுது. அரசாங்கம் இதுக்கு சரியான தீர்வு ஒன்று தாங்க. மற்ற ஏரியாக்கள் எல்லா இடத்தையுமே தண்ணி இருக்குது, எங்களுக்கு மட்டும் இந்த தண்ணி இல்லை. நாங்கள் மட்டும் இந்த தண்ணியை தான் குடிச்சிட்ருக்கோம்.
வியட்நாமில் புதிய ஜனாதிபதி பதவியேற்பு. பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்காக அயர்லாந்து, ஸ்பெயின், நோர்வே ஆகிய நாடுகள் அறிவிப்பு. பிரேசிலை அச்சுறுத்தும் டெங்கு பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தொரு லட்சத்தை தாண்டியது. இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. வியட்நாமில் முன்னாள் ஜனாதிபதி வான் தூவிங் தலைமையிலான கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆட்சி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மேலும் இந்த சம்பவத்தில் அரசு உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. எனவே வியட்நாம் அரசியலில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி வான் தூங் பதவி விலகினார். இதனிடையே பொது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த டோலாம் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். வியட்நாமின் பாதுகாப்புத்துறை உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த அவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் இருந்து வந்துள்ளார். புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற அவர் ஊழலை எதிர்த்து போராடுவதில் தாம் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் கூட்டாக அறிவித்துள்ளன. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் பலஸ்தீனத்தை தனி நாடாக தாம் அங்கீகரிக்க உள்ளதாக குறித்த மூன்று நாடுகளும் தெரிவித்துள்ளன. எனவே இந்த தீர்மானம் இஸ்ரேலுக்கு எதிரானதோ ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவானதோ இல்லை எனவும் சமாதானத்துக்கு ஆதரவாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்பெயின் தெரிவித்துள்ளது.
Ha llegado la hora de pasar de las palabras a la acción, de decirle a los millones de palestinos inocentes que sufren que estamos con ellos, que hay esperanza, y dejar muy claro que por muchos muros que se levanten, por muchos pueblos que se bombardeen y por muchos asentamientos ilegales que se construyan, la tierra y la identidad de Palestina seguirán existiendo en nuestros corazones, en la legalidad internacional.
இந்த தீர்மானத்தை இஸ்ரேல் கடுமையாக எதிர்த்துள்ள போதிலும் ஹமாஸ் அமைப்பு இதனை வரவேற்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் சுமார் நூற்றி நாற்பது நாடுகள் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக ஏற்கனவே அங்கீகரித்துள்ள போதிலும் இதுவரை அமெரிக்காவும் பிரித்தானியாவும் அதனை அங்கீகரிக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிலேயே பலஸ்தீனம் ஒரு நாடாக செயற்படுவதற்கான தகுதி பெற்றுள்ளதாக உலக வங்கி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரேசிலில் இதுவரை இல்லாத வகையில் டெங்கு அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இந்த ஆண்டின் இதுவரை டெங்குவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தொரு லட்சமாக அதிகரித்துள்ளதாக அந்நாட்டில் உள்ள சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பிரேசிலில் ஐம்பத்தொரு லட்சத்து நாற்பத்தையாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஐந்து டெங்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இதுவரை டெங்குவால் இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். வரலாறு காணாத வகையில் பிரேசிலில் டெங்கு காய்ச்சல் பரவி வரும் நிலையில் பிரேசிலில் சில அண்டை நாடுகளிலும் டெங்கு காய்ச்சல் அதிகமாக பரவ தொடங்கியுள்ளது. காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளே டெங்கு காய்ச்சல் அதிகரிப்பதற்கு காரணம் என சுகாதார அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.